தேவலோகத்துல இந்திரன் அமிர்தத்தை அருந்த போது அதில் ஒரு துளி பூலோகத்தில் விழுந்துச்சான். அதிலிருந்து முளைத்து உருவானதுதான் இந்த அற்புதமான நெல்லி மரம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. தேவர்கள் உண்ணும் அமிர்தம் போல மனிதர்களுக்கு கிடைத்திருப்பது இந்த அபூர்வ நெல்லிக்கனி. ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. ஆப்பிளை விட 3 மடங்கு அதிகமான புரதச்சத்தும், ஆரஞ்சை விட அதிக 15 மடங்கு அதிக விட்டமின் சியும் இந்த அபூர்வ நெல்லிக்கனியில இருக்கு. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaen Mittai YouTube channel. நாம இந்த நெல்லிக்கனியை எடுத்துக்கிறதுனால தலை முதல் கால் வரை நமக்கு கிடைக்கக்கூடிய அபூர்வ நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக நாம் தெரிஞ்சுக்கலாம். முதுமையின் சுவடுகள் தெரியாத நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தரும் மகத்துவமிக்க இயற்கை உணவு இந்த நெல்லிக்கனி. தினசரி உணவில் நெல்லிக்காய் சேர்த்து வந்தால் உடல் பொலிவு பெறும், அழகு பெறும். உச்சி முதல் பாதம் வரை அனைத்து உறுப்புகளுக்கும் சீராக செயல்பட தேவையான சத்துக்களை தரும் ஒரே கனி நெல்லிக்காய் தான். ஜலதோஷத்தின் போது நெல்லிக்காயை அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் தலை பாரமும் தலைவலியும் போய்விடும். நெல்லிக்காயில் சில துளிகள் பன்னீர் விட்டு அரைத்து நெற்றியில் பற்று போட்டால் கடுமையான தலைவலி கூட சரியாகிவிடும். 1 டேபிள் ஸ்பூன் நெல்லிச்சாற்றையும் அரை டேபிள் ஸ்பூன் தேனையும் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வரும் பொழுது கண் நோய்கள் எதுவும் வராது. பார்வையும் கூர்மை பெறும், முகமும் பொலிவு பெறும். நெல்லிக்காயை சம அளவு எடுத்து எலுமிச்சை இலைகளோடு சேர்த்து விழுது போன்று அரைத்து அந்த விழுதை பாலில் கலந்து தலைக்கு நன்கு ஊறும் அளவுக்கு தேய்த்து ஊற வைத்து 1 மணி நேரம் ஊறிய பின்பு இளம் சூடான நீரில் குளித்து வந்தால் இளநரைகள் மறையும். அது மட்டும் இல்லைங்க, நெல்லிக்காயை சிறு சிறு துண்டுகளாக வெயிலில் உலர்த்தி தேங்காய் எண்ணெயில் கலந்து கொதிக்க விட்டு இந்த எண்ணெயை நாம் தலைக்கு தடவிட்டு வந்தோம்னா நம்மளோட தலைமுடி பளபளப்பாகவும் கருமையாகவும் முடி உதிராமல் நன்கு வளரும். கூடவே இளநரையும் சேர்ந்து மறைந்து போகும். காய்ந்து போன நெல்லி வற்றலை தண்ணீர் சேர்த்து நன்கு அரைத்து தலையில் தேய்த்து குளிக்கும் பொழுது நம் கண்கள் குளிர்ச்சி பெறும். அது மட்டும் இல்லைங்க, உடல் சூடு தணியும். நெல்லி வற்றலை பொடியாக்கி தேன் கலந்து அல்லது நெய் கலந்து இரவில் சிறிதளவு நாம் எடுத்து வரும் பொழுது நம் கண் பார்வை பலமாகும். 1 டம்ளர் கொதிக்க வைத்த பாலில் 1 டேபிள் ஸ்பூன் நெல்லி பொடி கலந்து சிறிது நெய் விட்டு கலந்து அருந்தி வந்தால் இருமல் பிரச்சனை குணமாகும். நெல்லிச்சாறில் சிறிதளவு மஞ்சள் தூள் தேன் சேர்த்து கலந்து தினமும் குடித்து வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முகத்துல முகப்பரு கரும்புள்ளி இருக்கு அப்படின்னா அவங்க தினமும் நெல்லிக்காயை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வரும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் கொஞ்ச நாள்லயே எல்லாமே சரியாயிடும், கரும்புள்ளிகள் மறைய தொடங்கும்.
சில பேருக்கு சிறுநீர் போகும்போது எரிச்சல் ஏற்படும். எரிச்சலை போக்குவதற்காக தினமும் 2 முறை நெல்லி ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சிறுநீர் கடுப்பு வியாதிகள் சரியாகும். நெல்லி வற்றலுடன் வில்வ இலை, சீரகம், சுக்கு சேர்த்து இடித்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தினால் பித்த வாந்தி மறையும். அது மட்டும் இல்லைங்க, ப்ரெக்னென்ட் உமனுக்கு வாமிட்ஸ் அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா, அதோடு அவங்களுக்கு அந்த நேரத்தில் சரியாக சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க இந்த நெல்லிக்காயை நாம் அடிக்கடி எடுத்துகிட்டு வரும்போது அந்த வாமிட் சென்சேஷனை தடுக்கும். அது மட்டும் இல்லை, பசியை தூண்டிவிடும். கர்ப்ப காலத்துக்கு தேவையான இரும்பு சத்தையும் இரத்த விருத்தியையும் இது கொடுக்கும். நெல்லிக்காய் சிறிது ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் கலந்து அரைச்சிட்டு இந்த ஜூஸை வடிகட்டி தொடர்ந்து நாம் குடிச்சிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் மறையும் அப்படின்னு சொல்லப்படுது. நெல்லிக்காயை துவையலாக அரைத்து நாம் சாதத்தில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உணவின் சுவையின்மை நீங்கி நன்கு பசி எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, நெல்லிக்காய் சாறை காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை படிப்படியாக குறையும். இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கை அதிகமாகும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, சுவாச பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் சரியாயிடும். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் மூன்றையும் காய வைத்து அரைத்த திரிபலா சூரணத்தை தினமும் நாம இரவில் 2 கிராம் அளவுக்கு வெந்நீரில் அல்லது தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் எந்த நோயுமே நமக்கு வராது. நோயின்றி எப்போதும் இளமையுடன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. விட்டமின் சி சத்துக்கள் நிறைந்த நெல்லிக்காய் பெண்களின் கர்ப்பப்பை கோளாறுகளை நீக்கும் ஆற்றல் உள்ளது. அதனால பெண்கள் கண்டிப்பாக தினமும் ஒரு நெல்லிக்காய் உட்கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லை, அதன் சாறுடன் இன்னும் சில பொருட்களை கலந்து சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியம் இன்னும் மேம்படும். அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய்களை வச்சு நம்மளுடைய சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த முடியும். அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நல்லா நெல்லிக்காய்கள் வரக்கூடிய சீசன் டைமில் முற்றிய நெல்லிக்கனிகளை எடுத்து அதை உருளை போட்டு இடித்து சாறு எடுத்து அந்த நெல்லிக்காய் சாற்றோட வெந்தய பொடியையும் சேர்த்து காலை வேளைகளில் குடிச்சிட்டு வரும் பொழுது சர்க்கரை வியாதி கட்டுப்படும். காலை வேளைகளில் நாம் 2 நெல்லிக்காய்களை விதை நீக்கி அதை அரைச்சி ஜூஸாக எடுத்து குடிச்சிட்டு வரும் பொழுது நமக்கு புத்துணர்ச்சிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதனால் பல வியாதிகள் நீங்கி உடல் இளமையோட புதுப்பொலிவோட இருக்கும். நெல்லிக்காய் பசியின்மையை போக்கும், மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும், இரும்பு சத்து கொடுத்து இரத்த சோகையை குணப்படுத்தும், கண் பார்வை கோளாறுகளை சரி செய்யும். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதலையும் இது குணப்படுத்துது. மாதவிடாயின் போது ஏற்படும் அதிக இரத்த போக்கையும் நிறுத்த உதவி செய்யுது. மேலும் இதயத்துக்கு செல்லும் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு மற்றும் கொழுப்பு நீங்கி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மாரடைப்பு வராமல் தடுக்கும்.
அதனால் நெல்லிக்காயை தினசரி துவையல் இல்லைன்னா ஜூஸ் எடுத்து குடிக்கலாம், பச்சையாக கடித்து சாப்பிடலாம், ஊறுகாய் செஞ்சு சாதத்தில் போட்டு பிசைந்து நாம் சாப்பிடலாம். இப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் நாம் நெல்லிக்காயை நம்மளுடைய உணவில் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு வரும்போது பல்வேறு உடல் ஆரோக்கியங்களையும் பெற்று எப்போதுமே இளமையோடு நம்ம வாழ முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை அந்த கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.